அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நடராஜன் சார் இருக்காரு. சாரோட வயசு பாத்தீங்கன்னா நாற்பத்தேழு வயசு ஆகுது. காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருக்காங்க. அவரோட தொழில் பாத்தீங்கன்னா பெயிண்டர் தாங்க. அவருக்கு என்ன ப்ராப்ளம்னா மேலே தாடையிலையும் கீழே தாடையிலையும் ஃபுல்லாவே பிரிட்ஜு பண்ணியிருந்தாரு. மேலே தாடை பிரிட்ஜு வந்து ஆடு விழுந்துருச்சு. அப்போ மேலே தாடை ரெண்டு பல்லு மட்டும்தான் இருந்தது. கீழே தாடையில பிரிட்ஜும் ஆடிட்டு இருந்தது. அதனால அவருக்கு சாப்பிட முடியல அப்படின்றதுனால தான் வந்தாரு. அவர் ஆக்சுவலா வரும்போது மேலே தாடை மட்டும் பண்ணணும்னு சொன்னாரு. ஏன்னா அவர் எக்கனாமிக்கலா யோசிச்சதுனால. ஆனா அவரோட எக்ஸ்ரே பல்லு போட்டோஸ் எல்லாம் எடுக்கும் போது அவருக்கு கீழே தாடை பிரிட்ஜும் நல்லா லூஸ் ஆயிட்டு இருந்தது. அது இல்ல மேலேயே வந்துட்டு இருந்தது. அதனால அது மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வேலை பண்ண முடியாதுன்றதுனால அவருக்கு மேலே தாடையும் கீழே டென்டல் இம்ப்ளான்ஸும் பண்ணிட்டு டைட்டானியம் பாரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அஞ்சாவது நாளே பல்லும் கொடுத்துட்டோம். மூணு மாசம் கழிச்சு இப்போ செக்அப் வந்திருக்காரு. அவரு அவரோட மெயின் இதுன்னா ரொம்ப பயம், ரொம்ப பயத்துல இருந்தாரு. அவர் சர்ஜரிக்கு முன்னால் ஒரு சின்ன வீடியோ கொடுத்திருப்பாரு. அவரால் சிரிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு பயத்துல இருந்தாரு. அந்த பயத்தாலதான் அவர் வந்து மேலத்தாட பல்லு இல்லாம ரொம்ப நாளே அப்படியே தள்ளிட்டாரு. அதுக்கப்புறமா அவரால் சாப்பிட முடியல அப்படின்ற கண்டிஷன்ல தான் வந்து பண்ணிக்கிட்டாங்க. அந்த பயம் எப்படி போச்சு, அவரு அவர் எதுக்கு பயந்தாரோ, அந்த வலி ஏதாவது இருந்ததா, எப்படி இருந்தது அவங்க சிகிச்சைன்றதுதான் இப்ப நம்ம அவர்கிட்ட ஷேர் பண்ண போறாரு. ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்க சார்.
வணக்கம். என் பேர் நடராஜன். நான் காஞ்சிபுரத்துலேருந்து இந்த சிந்தாமணி ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கேன். வந்தேன், நல்லா பண்ணாங்க. இப்போ நல்லா சாப்பிட முடியுது, என்னால் நல்லா பேச முடியுது. இப்போ நல்லா இருக்குது. இப்போ செக்கப்புக்கு வர சொன்னாங்க, வந்திருக்கேன்.
இப்போ நீங்க பல்லு பிரிட்ஜ் பண்ணிருந்தீங்க இல்லைங்களா சார், அது ஏன் பிரிட்ஜ் போட்டீங்க?
ம் பிரிட்ஜு வந்து இங்கே கீழே நாலு பல்லு வீண்டு இருந்தது.
ம்
அது சாப்பிட முடியல, எதுவும் கடிக்க முடியல.
ம்
அதனால் பிரிட்ஜு பண்ணேன். அதுக்கப்புறம் தான் மேலேயும் அதிகமாக வீந்துருவே தான் இது இப்படியே விட்டா எல்லாம் இருக்கிறது எல்லாம் வீந்துரும் தான் நான் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்.
நீங்க முதல்ல ரொம்ப பயத்துல வந்தீங்க, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆஹ் எப்போ அந்த நிஜமா நீங்க பயந்த மாதிரி சிகிச்சை இருந்ததா, எப்படி இருந்தது?
பயந்த மாதிரி இல்லை. நான் பயந்தேன் பல்லுலாம் எடுக்கும்போது வலிக்கும் அப்படின்னு. ஆனால் எந்த வலியும் இல்லை. அன்றைக்கே எடுத்துகிட்டு அன்றைக்கே இம்ப்ளான்ட் வச்சிட்டிங்க.
இப்ப நீங்க பல்லு இல்லாம கொஞ்ச நாள் அப்படியே இருந்தீங்க. அப்போதைக்கும் இப்போ நீங்க நல்லா புன்னகை, உங்களோட ஸ்மைலே பாத்தீங்கன்னா ரொம்பவே மாற்றம் இருக்கு. சோ இப்போ நீங்க பெற்றதுக்கு இந்த மூணு மாசத்துல உங்களோட எப்படி இருந்தது உங்களோட ஃபீட்பேக்?
நல்லா இருக்குது, நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னாங்க. நல்லா என்னால் இப்போ நல்லா சாப்பிட முடியுது.
இது பெயிண்டர் ஒர்க் பண்றீங்க, அதை என்கிட்ட நீங்க சொன்னீங்க, அது ஞாபகம் இருக்கு.
பெயிண்ட்
இப்போ உங்களுக்கு பெயிண்டர் ஒர்க் தான் நீங்க பண்றீங்க, பட் எக்கனாமிக்லாம் உங்களுக்கு கண்டிப்பா இது அதிகம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அதிக அமௌண்ட்டு.
எக்கனாமிக் பண்ணது அதிக அமௌண்ட் தான் உங்களோட இதுக்கு. ஆஹ் இருந்தாலுமே நீங்க பண்ணதுக்கு இம்ப்ளான்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சதுக்கு என்ன காரணம் சார்?
நான் நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பா பார்த்தேன். மேலே எலும்பு இல்லாததுனால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க, இம்ப்ளான்ட் பண்ண முடியாதுன்ட்டாங்க. எனக்கு வந்து பல் செட்டு வேணாம், இம்ப்ளான்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் ஆசை. அது ப இது அதான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்தேன். எனக்கு இந்த இந்த பெயிண்ட்டு தொழிலுக்கு எனக்கு இந்த பல்லு கட்ட வந்து செலவு சொன்னாங்க. அது இது அதிகம்தான், அதிகம் அதிகமாக தான் எனக்கு தெரிஞ்சது. இருந்தாலும் மேலே பல் இல்லை பல் இல்லை நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக தான் எங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேன்.
நைட்ல உங்களுக்கு நைட் கார்டு போட கொடுத்திருப்பாங்க, அது நைட்ல கண்டிப்பா போடுங்க. இந்த மூணு மாசம் முடிஞ்சுது, இருந்தாலுமே கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க.
ம்
நீங்க இன்னும் டியூரபிள் பல்லு மாட்டீங்க.
இன்னும் ஆடா எதுவும் சாப்பிடல.
ஆஹ்
இட்லி தோசை அந்த மாதிரி இதுதான், பூரி கூட சாப்பிட்றது இல்லை.
இந்த மூணு மாசமா நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்க?
ம் அதான் சாப்பாடு இட்லி அவ்வளோதான்.
ம்
ஆடான பொருள் எதுவும் சாப்பிட்றதே கிடையாது.
ஓகே.
ம்
ஏன்னா இம்ப்ளான்ட் செட் ஆகுற வரைக்கும் நீங்க கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம்.
ம் ம்
இப்போ உங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்தோம், மூணு மாசம் ஆனதுனால இம்ப்ளான்ட்ஸ் எல்லாம் நல்லா செட் ஆயிருக்குது, பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது.
ம் ம்
இன்னொரு மூணு மாசம் போகட்டும், அப்ப நம்ம வந்து பெர்மனன்ட் பல்லு நம்ம மாத்திக்கிறோம். ஓகே, ரொம்ப நன்றி சார்.
சரி மேடம். ஆ.
Thank you.